வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ஆகஸ்ட் இருபதாம் தேதியிலிருந்து தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் வந்து நடத்த போறோம், தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் குதிக்க போறோம் அப்படின்னு அண்ணாமலை அறிவிச்சிருந்தாரு. காரணம் என்னன்னா, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து உடனடியாக நிறைவேற்றணும் ஒன்று. ரெண்டாவது டிமாண்ட் என்ன தெரியுமா, இந்த திட்டத்துக்கு குழாய் போட வந்து அனுமதி கொடுத்துருப்பாங்களா, தங்களுடைய நிலத்துல குழாய் போட அனுமதி கொடுத்துருப்பாங்களே, அந்த விவசாயிகளுக்கு இன்னும் காம்பன்சேஷன் வந்து ஒழுங்கா வழங்கப்படலை. ஒரு வாரத்துக்குள்ள அவங்களுக்கு சேர வேண்டிய நிதியை வந்து வழங்கணும். இது ரெண்டாவது டிமாண்டு. மூணாவது டிமாண்டு, தேசிய அணைகள் பாதுகாப்பு திட்டம் இருக்குல்ல, அந்த திட்டத்தின் கீழே தமிழக அரசாங்கம் நம்மளுடைய அணைகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கணும். இந்த மூணு டிமாண்டை வலியுறுத்தி ஆகஸ்ட் இருபதாம் தேதியிலிருந்து தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் குதிக்க போறேன் அப்படின்னு அண்ணாமலை அறிவிச்சிருந்தாரு. இப்போ திமுகவுடைய மினிஸ்டர் முத்துசாமி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் பார்த்தீங்கன்னா உடனடியாக அண்ணாமலை இந்த அறிவிப்பு வெளியிட்ட உடனேயே ஈரோடு கலெக்டர் ஆஃபீஸில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசனை கூட்டத்தை வந்து நடத்தியிருக்காரு. அந்த ஆலோசனை கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆலோசனை நடத்தி முடித்த பிறகு என்ன ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காருன்னா, அண்ணாமலை அவர்கள் அவருடைய அந்த உண்ணாவிரத அறிவிப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதை வாபஸ் வந்து பெறணும். கீழ்பவானி இருக்குல்ல, கீழ்பவானியிலிருந்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நீர் திறந்து விட்ட அடுத்த ஒரு பத்து நாட்களுக்குள்ள அடுத்த கட்ட பணிகளை வந்து நாங்கள் வந்து தொடங்குவோம். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் கீழ்பவானியிலிருந்து நீரை வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு திறந்து விட போகிறோம். அதை திறந்து விட்டு அடுத்த பத்து நாட்களுக்குள்ள பணிகள் வந்து நாங்கள் வந்து தொடங்க போகிறோம். அதனால இந்த வா அந்த உண்ணாவிரத போராட்டம் இருக்குல்ல, அதை வந்து தயவு செஞ்சு வாபஸ் வாங்கணும் அப்படின்னு முத்துசாமி அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ இந்த டாபிக் வந்து தமிழக அரசியல்ல பேசு பொருளா மாறி இருக்கு. பாஜகவினர் அண்ணாமலைக்கு பாராட்டு தெரிவிக்கிறாங்க. இது மாதிரி ஏதாவது ஒரு அறிவிப்பு அண்ணாமலையுடைய டிசிஷனால தான் வேலை வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் அண்ணாமலைக்கு பாராட்டு தெரிவிக்கிறதை நம்ம வந்து பார்க்க முடியுது. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. என்ன பேட்டி? தென்மேற்கு பருவமழை நார்த்து நார்த் ஸ்டேட்ஸ்ல பல பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை காரணமாக அதிக மழைப்பொழிவு இருக்கும். நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு பருவமழையில தான் நம்ம தமிழ்நாடு வந்து அதிக பலன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் நவம்பர்ல தான் வடகிழக்கு பருவமழை. இப்போ முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்படிப்பட்ட மழை வந்தாலும் அதை எதிர்கொள்ள தயாராக இருக்குது தமிழக அரசாங்கம், அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எல்லாத்தையும் தமிழக அரசாங்கம் எடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு. முதலமைச்சருடைய பேட்டிக்கு பாஜகவினர் அதிமுகவினர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்படிதான் போன வருஷம் என்ன மழை பெஞ்சாலும் சென்னையில ஒரு சொட்டு தண்ணி கூட வந்து தேங்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னீங்க. இவ்வளவு பர்சன்டேஜ் மழைநீர் வடிகால் பணிகள் முடிஞ்சிருச்சு, அவ்வளவு பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி பேட்டி வந்து கொடுத்தாங்க திமுக அமைச்சர்கள்லாம். ஆனா என்ன நடந்துச்சு? சென்னை மழை காரணமாக கடுமையாக வந்து பாதிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த மழைநீர் வடிகால் பணிகள் எண்பது பர்சன்டேஜ் தொண்ணூறு பர்சன்டேஜ் முடியல, நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் தான் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி பேசினாரு திமுக மினிஸ்டர். அதனால அது மாதிரி இப்போ வந்து எல்லா பணிகளையும் எடுத்துட்டோம், எப்படிப்பட்ட மழை பெஞ்சாலும் நாங்கள் வந்து அதை வந்து எதிர்கொள்ள தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அக்டோபர் நவம்பர்ல மழை பெய்யும் போது ப்ராப்பராக வந்து ஆக்ஷன் வந்து எடுக்கலை அப்படின்னா மக்கள் வந்து பாதிக்கப்படுறது வாடிக்கையாக போயிடும். அதனால இப்போவே சரியாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. இப்போ இந்த டாப்பிக்கை பார்க்குறோம் தமிழக அரசியல்ல. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வயநாடுல அந்த நிலச்சரிவில் வந்து நிறைய பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. நிறைய பேருடைய உடல் வந்து இன்னும் மீட்கப்படலை. மீட்கப்பட்ட உடல்கள் பார்த்தீங்கன்னா அதிலே ஏகப்பட்டது, கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி ஒன்பது உடல்கள் வந்து அடையாளம் தெரியாத நிலையில வந்து இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இந்த நூற்றி எண்பத்தி ஒன்பது உடல்களில் முப்பத்தி ஓரு உடல்கள் பார்த்தீங்கன்னா முழு உடல்களாக இருக்கு அப்படின்னும், நூற்றி ஐம்பத்தி எட்டு உடல்கள் பார்த்தீங்கன்னா பாகங்களாக இருக்கு அப்படின்னும் ஒரு செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இப்போ டோட்டலாக அந்த அடையாளம் தெரியாத நூற்றி எண்பத்தி ஒன்பது உடல்களுக்கான அந்த இறுதி சடங்கு இருக்குது பார்த்தீங்களா, அது இன்று வந்து நடைபெறும் அப்படின்னு கேரளா மினிஸ்டர் வந்து அறிவிச்சிருக்காரு. இது வந்து மூணாவது டாபிக்கு. ஒரு சோகமான ஒரு செய்தியை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. என்னன்னா, சேவா பாரதி அமைப்பு ஆர்எஸ்எஸ் சேவா பாரதியெல்லாம் இந்த வயநாட்டில் டே ஒன்லேருந்து மீட்பு பணியில் மும்முரமாக இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சேனலில் அடிக்கடி நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். சேவா பாரதி அமைப்பை சேர்ந்த சரத் அப்படிங்கிறவர், அவர் வெளிநாட்டில் வந்து வேலை பார்க்குறாரு. விடுமுறைக்காக ஊருக்கு வந்திருக்காரு. ஊருக்கு வந்தபோது நிலச்சரிவு வந்து ஏற்பட்டதா, சரி நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவோம், மீட்பு பணியில் வந்து களமிறங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு களமிறங்கி டே ஒன்லேருந்து மீட்பு பணியில் வந்து இன்வால்வ் ஆயிருக்காரு. கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து பேரை வந்து மீட்டிருக்காரு அப்படிங்கிற செய்தியை பார்க்குறோம். அன்பார்ச்சுனேட்டாக அந்த மீட்பு பணியில் அவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. இப்போ அவருக்கு நிறைய பேர் தங்களுடைய இரங்கல்களை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. மீட்பு பணியில் வந்து இன்வால்வ் ஆகி தன்னுடைய உயிரை வந்து தியாகம் பண்ண சரத் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிட்டு இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.